இது மாதிரி வர சொன்னாங்க. சரி வீக்கெண்டாக இருக்குடா, வாடா சென்னைக்கு வாடா, சும்மா அப்படியே ஒரு கெட்டு கெதர் மாதிரி பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். சரி நானும் கிளம்பி வந்துட்டேன். ஏதாவது ஒரு ஐடியா தரேன்ற பேரில் ஏதாவது கோளாறு பண்ணாங்க. டென்ஷன் பண்ணாதடா, நான் ரீச் ஆகிட்டேன்டா, இனிமேல் என் முகத்துலேயே முடிக்காதீங்க.
ஹலோ.
மினிட்ஸ் ஐயோ, நான் டென் மினிட்ஸ் ஒன் ஹவருக்கு எனக்கு டென் டென் தௌசண்ட் லாஸ்ங்க
ஆஃப்டர் ஆல் டுவெண்ட்டி க்ரோஸ் லாஸ்மா.
சொல்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் என்ன பண்ணுறதுனே தெரியல. அங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
களி கிண்டிக்கிட்டு இருக்கேன்.
பண்ணுறதுன்னு செய்ய முடியல. Hello hello excuse hello excuse
என்ன யார் எச்சு துப்பிங்கிற?
mobile நிறைய ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு இப்போ வர்ற வழியில இதாகிடுச்சு, ரீசார்ஜ் காலி ஆயிடுச்சு. நான் இப்போ கூகுள் பேயில் இது பண்ணலான்னு பார்க்குறேன், ரீசார்ஜ் பண்ணலான்னு பார்க்குறேன், நெட்டு சுத்தமாக இல்லை. கொஞ்சம் ஃபோன் மட்டும் கொடுங்க, ஒரு கால் பண்ணிட்டு தரேன். நம்மளாம் ஒரு நிமிஷத்துக்கு நம்மளுக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் லாஸ் ஆகிட்டு நம்ம அந்த மாதிரி பிஸ்னஸில் இருக்கேன்.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
இவனை நம்பி நான் மெட்ராஸ்க்கு வந்தேன். இந்த மாதிரி வர சொன்னான் ஃப்ரெண்டு ஒருத்தன், அதே சொன்னாங்கன்னா எனக்கு டென்ஷன் ஆகிடுங்க.
ஏன் என்னாச்சு?
இது மாதிரி வர சொன்னாங்க. சரி வீக்கெண்டாக இருக்குடா, வாடா சென்னைக்கு வாடா, சும்மா அப்படியே ஒரு கெட்டு கெதர் மாதிரி பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். சரி நானும் கிளம்பி வந்துட்டேன். வந்த காலத்தில் இப்போ ஃபோன் எடுக்க மாட்டான். என் செல்லேருந்து நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், அதுவும் இல்லாமல் சுவிட்ச் ஆஃப் வர்றது, சரி இது வர்றது பேலன்ஸ்
வேற யாருக்கிட்ட ஃபோ அவங்க அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா நம்பர் இருந்தா கால்
இல்லை. நான் போ நீங்கள் கால் பண்ணுங்களேன், நீங்கள் வேறு இரிட்டேட் பண்ணாதீங்க. ஏதாவது ஒரு ஐடியா தரேன்ற பேரில் ஏதாவது கோளாறு பண்ணாங்க.
நம்பர் சொல்லுங்க.
நானே என்ன போட்டுக்கிறேன் காட்டு. ஏய் மச்சான் நீ எங்கடா இருக்க? ஏய் டென்ஷன் பண்ணாதடா, நான் ரீச் ஆகிட்டேன்டா. அது வரலையா? உனக்கு புரியுதா புரியலையா? நான் இப்போ உனக்காக எவ்வளோ பிஸ்னஸை விட்டுட்டு நான் எல்லா கமிட்மெண்ட்ஸையும் தள்ளி வச்சுட்டு அவங்க அவ்வளோ அப்பாயின்மெண்ட் இருக்கு. இனிமேல் என் முகத்துலேயே முடிக்காதீங்க.
ஹலோ, ஏன் சொல்லுங்க.
செம்ம டென்ஷன் ஆகுது. இவனு
அப்புறம் ஏன் அவங்க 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 சொல்லி எதுக்கு வந்தீங்க நீங்க இங்க?
இல்லைங்க ஃப்ரெண்டுங்க, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு.
அப்புறம் அவங்களே தான் உங்களை வந்து கூட்டு போக வர மாட்றாங்களே.
இப்போ அவனுக்கு ஏதோ கமிட்மெண்ட் இருக்கு, ஆஃபீஸில் மீட்டிங் வச்சாங்கண்ணே. இப்போ நானே ஆஃபீஸை விட்டுட்டு வந்திருக்கேன். இப்போ நான் போயிட்டு நான் அவ்வளோ பேருக்கு சேலரி இஷ்யூ பண்ணேன், எல்லாமே நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இவனை பாரு, எவ்வளோ திமிரை பார்த்தீங்களா? நண்பனை நம்பி வந்தால் இந்த மாதிரியா விடுவாங்க? அதுதாங்க சென்னைக்காரங்களே நம்ப மாட்டாங்க இந்த மாதிரி.
ஹலோ, சென்னைக்காரவங்க எல்லாரும் இல்லை, உங்க ஃப்ரெண்டுக்கு ஏதோ ப்ராப்ளம் இருக்கு மேபி, அதனால
நான் சொல்கிறதுனே எனக்கு தெரியல, நான் எப்படி போகிறதுனே எனக்கு தெரியல.
கொஞ்ச நேரம் ஒரு டென் மினிட்ஸ் ரிலாக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மேப் போட்டு பார்த்துட்டு போங்க.
டென் மினிட்ஸ் ஐயோ, நான் டென் மினிட்ஸ் ஒன் ஹவருக்கு எனக்கு டென் டென் தௌசண்ட் லாஸ்ங்க.
அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
அவ்வளோ ஒரு பிஸி மேன், எனக்கு அவ்வளோ பிஸ்னஸ் போயிட்டு இருக்கு போயிட்டு இருக்கு.
அப்புறம் ஏன் நீங்க அப்புறம் ஏன் நீங்க
என்ன பயத்துக்கு நீர் எங்க
கிளிப்பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் என்ன பண்ணுறதுனே தெரியல. யாருமே ஹெல்ப் பண்ண மாட்றாங்க. என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரிய மாட்டேங்குது. சரி சரி கொஞ்சம் வாங்களேன், கொஞ்சம் கொஞ்சம் வாங்களேன். இது எனக்கு இங்கே சென்னையில் யாரையும் தெரியாது. கொஞ்சம் என் கூட வர்றீங்களா? நீங்கள் இங்கே இது வரைக்கும் டி நகர் வரைக்கும்.
எது?
இல்லைங்க, எங்க வீட்ல திட்டுவாங்க.
இல்லை ஏங்க, எனக்கும் தாங்க நீங்கள் யாருன்னு தெரியல.
யாருன்னே நீங்க தெரியல, நான் எப்படி நான் உங்க கூட வர்றது?
வேற பை வேற சான்ஸ் இல்லாமல் போயிடுச்சு. அதனால தான் பிரச்சனை. இதெல்லாம் இதெல்லாம் தெரிஞ்சுன்னா நான் எதுவுமே என்னன்னா இப்போ நான் எனக்கு இருக்கிற ப்ரெஷருக்கு நான் என்ன இப்போ ஏதாவது ஒன்று என்னை என்னை ஏமாற்றிட்டு போயிட்டா கூட எனக்கு எதுவுமே தெரியாது. நீங்கள் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு பார்த்தேன். நீங்களும் இல்லைங்க, நீங்கள் ஏங்க நீங்கள் போகிறேன்னா போங்க, நீங்கள் போங்கல்ல.
மேப்ல போட்டு பார்த்து போங்க.
எனக்கு ஏதாவதுனா பிரச்சனை இல்லை, நீங்கள் போங்க போங்க. அதாவது எல்லாருக்குமே நான் ஹெல்ப் பண்ணுவேன். ஆனால் எனக்கு யாருமே உதவ மாட்டாங்க.
சரி வாங்க, நானே உங்களுக்கு ரூட்டு சொல்றேன்.
சொல்கிறீங்களா? சரி, ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. உங்கள் பேர்?
கார்த்திகா.
கார்த்திகாவா?
ஆறு மணிக்கு மேல அவ அவதாரம் என்னன்னு தெரியாம அநியாயமா குடும்பத்தோட சிக்கிட்டீங்களடா.
சரி, உண்மையில எங்கே டி நகர் இங்கேருந்து எவ்வளோ தூரம் இருக்கும்?
நான் எப்பவுமே பஸ்ல தான் போவேன், அதனால எனக்கு
ஓ, பஸ்ஸில் தான் போவீங்களா? ஓகே, சரி வாங்க போகலாம். நம்ம உங்களுக்கு ஒன்றும் எதுவும் ஆட்சேபணம் இல்லைல்ல? நான் என்ன நான் சேஃபாக நான் அங்கே ட்ராப் ஆகிட்டேன்னு வச்சுக்கோங்க. அங்கே வந்து என்னோட ரிலேஷன் வீடு இருக்காங்க. அங்கே என்னோட இது கூட ஃபேமிலி கெஸ்ட் ஹவுஸ் கெஸ்ட் ஹவுஸோட இருக்கும். நான் அங்கே போயிடுவேன். நான் இல்லைங்க, எல்லாருமே பிஸியில் இருக்காங்க.
அப்ப அவங்களுக்கு கால் பண்ணி போங்க.
இதெல்லாம் வந்து பீக் ஹவர்ஸ். இந்த டைம்லாம் யாரையுமே பிடிக்க முடியாது. சரி, நீங்கள் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னீங்க. சரி, அதை மட்டும் வாங்க.
சரி வாங்க.
அங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஆ
அப்போ நீங்க உங்க கார் இல்லையா இது?
ஹலோ, இது யாரும் சத்தமா சொல்லாதீங்கம்மா, சண்டைக்கு வந்துட போறாங்க.
அப்ப நீங்க இங்க நின்னு காரெல்லாம் அடிச்சீங்களே,
அது வேற வாயி, இது நார வாயி.
ஏங்க வாட்டமா கைக்கு தோதா இருக்குன்னு சொல்லிட்டு அடிச்சேன்.
உங்க கார் மாதிரி அடிச்சீங்க, ஏதோ பண்ணீங்க. இப்ப எல்லாம் உங்க கார் இல்ல சொல்றீங்க.
இன்னைக்கு வந்தது நடராஜா வண்டியில வாங்க போ. என்னை போய் அப்படியே டிராப் பண்ணிட்டு மட்டும் போயிடுங்க. கையை பிடிச்சி.
டிராப் பண்ண உண்மையா நீங்க டி நகர் தான் போகணுமா?
உண்மையா டி நகர் தான் போங்க. வாங்க வாக்கிங்ல என்ன இது நடராஜா வண்டியில டிராப் பண்ணிட்டு
ஹலோ, இங்க இருந்து டி நகர் எவ் எவ்வளவு தூரம் தெரியுமா? இங்க இருந்து நீங்க அப்படியே நடந்து போலான்னு சொல்றீங்க.
இப்பதானங்க டிராப் பண்ணிட்டு போறேன்னு சொன்னீங்க.
நீங்க இது உங்க காருன்னு நினைச்சு நான் உங்களை டிராப் பண்றேன்னு சொன்னேன் நானு.
ஏங்க ஏங்க காரு வச்சுக்கிட்டு நான் இந்த கார்லாம் வரமாட்டேங்க. நான் பெரிய ஆளுங்க நானு.
இவன் குப்பத்துல பிறந்து கூவத்துல நீந்தி வளர்ந்தவன். இவங்க குடும்பமே கூவ குடும்பம்.
இந்த காரே உங்களுக்கு இல்லைன்னு சொல்றீங்க, அப்புறம் எங்க பெரிய ஆள் பெரிய ஆள்னு சொல்றீங்க? இதுல வேற பிஎம்டபிள்யூ கார் அது இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க.
ஷோ, என்னை பத்தி ஏங்க இப்ப நான் ஒரு சொடுக்கு போடுறேன்னா பல கார் வந்துரும். இருந்தாலும் நான் சொடு ஹலோ ஹலோ, இப்போ எனக்கு ட்ராப் பண்ண மாட்டீங்களா?
சரி கால் கூப்பிடுங்க, உங்களுக்கு வேற ஹெல்ப் வேற பண்ணணும். நீங்க கார் இது உங்களுது இல்ல சொல்றீங்க, இங்க இருந்து நடந்து போலான்னு சொல்றீங்க.
ஏங்க காரு கார் காருன்னு பேசாதீங்க, அந்த காரை விட்டுருங்க, அது அது தள்ளி போச்சுங்க. நீங்கள் இங்கே வாங்க, இங்கே வாங்க. எங்க சத்தமாக பேசாதீங்க, சென்னைக்காரெல்லாம் மோசமானவங்கன்னு சொல்கிறாங்க. வந்து மண்டையில் உள்ள முடிய வெட்டிட்டு
மண்டையில விட்டு முடியெல்லாம் வெட்ட மாட்டாங்க. நீங்க ஏதோ நீங்க டி நகர்ல இங்க இருந்து போனாவே நீங்க போயிடலாம். நீங்க ரூட்டு தெரியலங்கிறீங்க, கால் பண்ணா எடுக்கலங்கிறீங்க.
இப்போ காருன்னு சொல்லி ஒன்று உள்ளே போய் அங்கே என்னங்க இப்படி இப்படி இழுத்து பார்த்துங்க, வந்தியா வருதானா?
உங்க காரை நான் ஓபன் பண்ணி பார்த்தேங்க, நீங்க தானே டிராப் பண்றேன்னு சொன்னீங்க.
அதுக்குன்னு அடுத்து உங்க காரை போய் இழுத்து பார்த்தீங்களா?
உங்க காரை நீங்க அடிச்சீங்களே,
ஏங்க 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 இப்படி தட்டுற சத்தம் கேட்டு யாராவது வந்துட போறாங்க. நான் கோவத்தில் சத்தம்.
இவ்வளவு நேரம் நீங்க அதான் பண்ணீங்க.
ஏன்னா எனக்கு இப்போ உங்கள்கிட்ட பேசுகிற நேரத்துக்கு எனக்கு பத்து நிமிஷத்துக்கு பத்து லட்ச ரூபா லாஸ் ஆகும் தெரியுமா?
ஐயோ, உண்மையா இருக்கிறவங்க பணக்காரங்க கூட இப்படி எல்லாம் பேச மாட்டாங்க. நீங்க பேசுற சரி கார் இருக்கு, உங்களை கூட்டிட்டு போ, நீங்க போறீங்க, நீங்க சரி அங்க போய் இறங்கலாம். இப்போ நீங்க
ஏங்க இப்போ நான் தான் நடராஜா வண்டி வச்சிருக்கேன், வாங்க ஏறிக்கிங்க. நான் ட்ராப் என்ன நான் ஓட்டிட்டு போகிறேன்.
பைத்தியம் மாதிரி பண்றீங்க, பைத்தியம் மாதிரி பண்றீங்க.
ஆ ஏங்க இதுவும் வண்டி தாங்க, நடராஜா வண்டி.
எதுங்க இது வண்டி?
ஏறிக்கிங்க ஏறிக்கிங்க வாங்க. இல்லை இரிட்டேட் பண்ணாங்க
ஐயோ, இரிட்டேட் பண்றீங்க நீங்க. நான் பாட்டுல போயிட்டு இருந்தேன், நான் கூப்பிட்டு நடராஜா வண்டியில வா, கார்ல வா, டி நகர்ல இற-, எனக்கு ஒண்ணுமே புரியல நீங்க என்ன பண்றீங்கன்னு.
நீங்க. ஏங்க அந்த காரை விட்டுருங்க சார், பேலன்ஸ் இல்லைங்க, ஒண்ணுங்க இல்லைங்க, இல்லைங்க இல்லைங்க எதுவுமே இல்லைங்க.
இங்க இருங்களா, உங்க போன்ல வந்துட்டு ஓலா ரேபிட்டோ எல்லாமே இருக்கு.
அப்புறம் என்ன மயிருக்குடா நீ நூறு வயசு வரைக்கும் இருக்கணும்?
இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்ச
அப்புறம் எதுவுமே நம்ம எதுக்குங்க நீங்க பணக்காரவங்க பணம், இதுல வேற இவ்ளோ லாஸ் ஆகுது, இவ்ளோ கார் வச்சிருக்கீங்க, எதுக்குங்க அந்த பில்டப் உங்களுக்கு?
ஏங்க எனக்கு முன்னாடி ஐயோ இப்போ நான் பேசின டைம்ல
ஹெல்ப் வந்து கேட்கும் போது இப்படி கேட்கும், நான் இந்த கார் வச்சிருக்கேன் உங்களை பணம் அப்படிலாம் கேட்டீங்கன்னா யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டாங்கங்க.
ஏங்க இப்போ இப்போ போய் சரக்கு சரக்குன்னு இழுத்தங்களே காரை, அது வந்துச்சா? அது எப்படி வரும்? அடுத்தவங்க காரை போய்
அப்போ நீங்க அடுத்தவங்க காரை வந்து இப்படி இப்படி நீங்க தட்டக்கூடாது.
ஏங்க கோவத்துல தட்டினதுங்க. என் ஃப்ரெண்டு வர்றேன்னு சொல்லிட்டான். இது மாதிரி நான் எங்க கம்பெனியவே லீவ் விட்டுட்டு இவனை பார்க்கறதுக்காக வந்திருந்தேங்க. ஏங்க என்ன என்ன போற வழியில டிராப் பண்ணிட்டு போங்க.
கிளம்புறேன், எனக்கு டைம் ஆயிடுச்சு வீட்டுக்கு.
நான் வண்டி உங்க நடராஜ வண்டியில நான் ஏறிக்கிறேன்.
ஹலோ,
ஏறி போங்க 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 போங்க.
என்ன லூஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க?
ஏங்க
ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? இப்ப எதுக்கு பின்னாடியே வரீங்க?
இப்ப கார் இருந்தா வருவீங்களா? இப்ப நிமிஷத்துல ஒரு கார் வர வைக்க மாட்டீங்களா?
நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, எந்த கார் வேணாலும் வர வச்சு நீங்க போங்க, தயவு செய்து என்னை விடுங்க.
ஏங்க இருங்க, இப்ப வாங்க.
இரிட்டேட் பண்ணிட்டே
அப்படியே நம்ம நான் பொடி நட நடப்போங்க. எத்தனை கிலோமீட்டர்?
நீங்க பொடி நடையா நடந்து போங்க,
ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் இருக்க மாட்டேங்க நகரு.
பொடி நடையா நீங்க நடந்து போங்க.
பொடி நடையா போறவளே பொறுத்தீரு. லூசுலாம் நினைச்சிடாதீங்க.
இல்லைங்க, நீங்க பண்றது அப்படிதான் இருக்கு.
இல்ல இல்ல ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் பண்றதுக்காக நான் கொஞ்சம் பாடுவேங்க அப்பப்போ.
நான்
மத்த ஏங்க மத்த மற்றபடி நான் இதெல்லாம் பைத்தியம்லாம் இல்லைங்க, நான் நார்மலா தான் இருக்கேன். நம்புங்க, ட்ரஸ்ட் மீ ப்ளீஸ்.
எங்கேயாவது இப்படி, ஐயோ நான் என்ன சொல்றதுன்னு எனக்கு
ஏங்க சரி ஒன்று ஒன்று ஒன்றும் சொல்ல வேணாங்க, நீங்கள் ஒன்றும் சொல்ல வேணாம். உண்மை உண்மையிலேயே சொல்கிறேன், அந்த கார் எங்கள் கார் இல்லை தான், சும்மா. எங்க நந்தினியோட ஃப்ரெண்டு தானே நீங்கள்?
நந்தினி எப்படி தெரியும்?
ஏங்க நந்தினியோட ஃப்ரெண்டு தாங்க நாங்கள். நந்தினி அங்கே தான் இருக்கிறாங்க, வாங்க நான் காட்டுறேன், வாங்க வாங்க. சரி ஓகே, உன் ஃப்ரெண்டு சொல்லி தான் நான் பண்ணேன், சும்மா காமெடிக்காக தான் பண்ணோம். என்னம்மா நீங்கள் இப்படி பண்ணீங்கன்னா என்ன பண்ணுறது? அப்போ கார் வச்சுக்கிறா தான் டி நகர் போகணுமா? நடந்து போகிறவங்களாம் போகக்கூடாதா? அந்த கேமரா வச்சு எடுத்துட்டு இருக்கீங்க எல்லாத்தையும். சரி ஓகே, இந்த வீடியோ வந்து யூடியூப்பில் போடலாமா? உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையா? ஆ சந்தோஷம் தானே, ஹாப்பி தானே? ஏங்க இப்பயாச்சும் டி நகர் வழி சொல்கிறீங்களா?